நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாச்சு நேற்று. அதாவது தற்காலிக பணியாளர்கள் நீக்கம் செய்ய சொ- சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ஒரு அதிரடி உத்தரவை வந்து பிறப்பிச்சிருந்தது. அதில் தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களும் வந்து பார்த்தோம்னா நீக்கம் அஹ், அப்படின்னு சொல்லி கோர்ட் வந்து ஆணையிட்டிருக்கா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து கேள்விகள் இருந்தது. நிறைய பேர் அப்படின்னு நினச்சிட்டாங்க. தற்காலிக ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா அவங்களோட நியமனங்களையும் ரத்து செய்ய சொல்லி அரசு வந்து ஆணை போட்டிருக்காங்க, அரசுக்கு கோர்ட் வந்து ஆர்டர் போட்டிருக்காங்க. அதனால் இன்னும் ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் அது குறித்து உண்மையான செய்தி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜிஓ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பணியாளர் மற்றும் சீர்திருத்தங்கள் துறை தேதி இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, Personnel and Administrative Reforms Department dated இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு அந்த டேட்லேருந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடு அட்வொகேட் ஜெனரல் உயர்நீதிமன்றம் அந்த டேட்டாலாம் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொதுப்பணித்துறையில் இருக்கக்கூடிய தற்காலிக பணியிடங்களை அதை மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா இது பண்ணணும், நீக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பள்ளிக்கல்வித்துறையில் வந்து பார்த்திங்கன்னா தொடக்க கல்வித்துறை மற்றும் பள்ளிக்கல்வித்துறை ஆணையத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது இடைநிலை ஆசிரியர், ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் மற்றும் மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் என மொத்தம் பதினாலாயிரத்தி பத்தொம்போது காலி பணியிடங்களை நேரடி நியமனம் அது பய பதவி உயர்வு மூலம் நிரப்பும் வரை மட்டுமே பள்ளி மேலாண்மை குழு மூலமாக தகுதி வாய்ந்த நபர்களை கொண்டு தொகுப்பூதியத்தில் தற்காலிக ஆசிரியர்களாக நியமனம் செய்யப்பட்டதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. ஓகேவா? பணியில் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு மதிப்பூதியம் வழங்குவதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதாவது ப்ரமோஷன் மூலமாக டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் ஆகிறதுக்கும் அதே மாதிரி எக்ஸாம்ஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணுறதுக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கேப்பில் மாணவர்களுக்கு கற்றல்திறன் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் இது வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ஓகேவா தற்காலிக பணியாளர்களாக நியமிக்கப்பட்டவர்களுடைய பணி நியமனங்கள்லாம் ரத்து அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொன்ன தீர்ப்புக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் உடனடி அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.